Taste Daily. Taste the Daily.
Jawahar Ali sir
வணக்கம், சொல்லுங்க சார்.
திமுக மீது மக்கள் வந்து அதிருப்தியில் இருக்கிறாங்க, அது ஒரு பக்கம் இருந்தால் கூட இந்த கூட்டணி கட்சிகள் ஏன் திமுக மீது அதிருப்தியில் இருக்காங்க?
இல்ல, திமுக மீது அதிருப்தியில, மிகப்பெரிய அதிருப்தியில கடந்த 3-4 வருஷமாகவே திமுக கூட்டணி கட்சிகள்லாம் இருக்கதான் செய்யறாங்க. ஆனால் திமுக ஆட்சியில இருக்கிறதுனால அவர்களுக்கு தேவையான வசதிகள் கப்பம் எல்லாம் சரியா போயிருது. அதனால வந்து அவங்க பெரிய லெவல்ல வந்து அவங்க வந்து அதிருப்தியை வெளிப்படுத்தல. ஏன்னா வந்து ஒரு ஆளுங்கட்சியை வந்து பகைச்சிக்கிற கூடாதுங்கிற ஒரு இது, அவர்களுக்கு தேவைகளை பூர்த்தி செஞ்சுக்கலாம்ங்கிற ஒரு எண்ணத்துல இருக்காங்க. ஆனா இப்ப தேர்தல் காலம் நெருங்கி விட்டதுனால இன்றைக்கு சிலர் வந்து திமுகவினுடைய அடிமை கூட்டமாக இருக்கக்கூடிய சிலர் கூட இன்றைக்கு பேச ஆரம்பிச்சிருக்காங்கன்னா தேர்தல் களம் தான் இன்னைக்கு முக்கியமா இருக்குது. ஏன்னா இந்த தேர்தல் களத்துல இப்ப என்ன பொருள் வந்து ஒரு முக்கியமா வந்து இந்த தேர்தல் களத்துல மக்களிடம் எடுபடும் என்று பார்க்கும்போது எங்களுடைய பொதுச் செயலாளர் அண்ணன் எடப்பாடியார் வந்து பிரச்சார கூட்டங்கள் வந்து மிகப்பெரிய அளவுல கூடுது. 160 தொகுதிகளுக்கு மேல வந்து எங்களுடைய பொதுச் செயலாளர் அண்ணன் எடப்பாடியார் பிரச்சாரத்தை முடிச்சிருக்காரு. போகிற இடம் எல்லாம் மக்கள் வெள்ளமா இருக்கிறாங்க. அங்க அவர் வந்து கருத்துக்களை பதிய வைக்கிறார். ஏதோ அவர் பேசும்போது ஏதோ வந்தோம் போனோம் இல்லாம அந்த கூட்டம் எல்லாம் அவர் பேச்சை உன்னிப்பா கவனிக்கிறாங்க. அவரும் வந்து கடந்த கால அதிமுக ஆட்சி காலத்துல எப்படி எப்படி திட்டங்கள் கொண்டு வந்தோம், இப்ப இந்த ஆட்சி எப்படி இந்த திட்டங்களை நிறுத்தி இந்த ஆட்சி எவ்வளவு ஒரு மோசமான சூழ்நிலையை தமிழ்நாட்டை கொண்டு போயிருக்காங்க. இன்றைக்கு 5 லட்சம் கோடி ரூபாய் கடனை வாங்கிட்டு ஒவ்வொருத்தவங்க தலையிலையும் கடனை வச்சிருக்காங்க அப்படின்னு எடுத்து சொல்லும் போது கூட்டணி கட்சிகளுக்கே அது வந்து ஒரு, அது என்னதான் நாம வந்து அடிமை கூட்டமாக இருந்தா கூட இதுக்கு மேல நாம போனோம்டா மக்களே நம்மளை வந்து விரட்டி அடிச்சிருவாங்க அப்படிங்கிற ஒரு எண்ணம் இந்த கூட்டணி கட்சிகளுக்கு உருவாயிருக்கு. அதன் அடிப்படையில் தான் காங்கிரஸ் எடுத்தோம்னா அந்த முன்னாள் தலைவர் அதிகமா தமிழகத்துல வந்து காங்கிரஸ் தலைவரா 10 வருஷத்துக்கிட்ட இருந்தவர் யாருன்னா KS அழகிரி மட்டும்தான். அதுக்கப்புறம் பண்ணா கிருஷ்ணசாமி இருந்திருக்காரு. அவரு வந்து சொல்றாரு, இந்த ஆட்சி வந்து ஒரு மோசமான ஆட்சி, கூட்டணி கட்சிகளுக்கு சக்கையை புழிஞ்சு சாறையெல்லாம் எடுத்துட்டு எங்களுக்கு சக்கையை கொடுக்கறாங்க, பழத்தை புழிஞ்சு சாறு எடுத்துட்டு சக்கையை கொடுக்கறாங்கன்னு சொல்றாரு. அவரு இன்னொரு கம்யூனிஸ்ட் கட்சியினுடைய ஒரு புதுசா தலைவராக தேர்ந்தெடுத்திருக்கக்கூடிய வீரபாண்டியன் வந்து அவர் என்ன சொல்றாருன்னா, இந்த ஆட்சியினுடைய அவலங்களை வந்து சரி பண்ணா நாங்கள் தான் பலம் வாய்ந்த கட்சியாக இருக்கிறோம், அதனால எங்களுக்கு அதிக தொகுதி கொடுக்கணும். சண்முகம் ஒரு குற்றச்சாட்டு வைக்கிறாரு, விசிகா ஒரு குற்றச்சாட்டு வைக்கிறாங்க. எல்லா கட்சியும் ஒரு குற்றச்சாட்டை வச்சு இந்த குற்றச்சாட்டின் அடிப்படையில் தொகுதிகளை அதிகமாக பெறலாம், பணங்களை அதிகம் பெறலாம்னு ஒரு எண்ணம் அவர்களுக்கு இருந்தால் கூட மக்கள் இந்த கூட்டணி கட்சிகளை எல்லாம் நம்புவதற்கு தயாராக இல்லை. இதையெல்லாம் போக்குற வழியில் தான் திமுக என்ன பண்றாங்க, அப்பப்போ சினிமா நடிகர்களை கூட்டிட்டு வந்து கல்விக்கு விழா நடத்துறோம், கல்வியில் சிறந்த மாநிலம் தமிழ்நாடு என்று சொல்ல இதுல ஒரு சினிமா நடிகர்களை அழைச்சி இன்னொரு சினிமா நடிகர் களத்துல வந்துட்டதுனால இந்த சினிமா நடிகரை வச்சு நம்ம எல்லாமே சரி கட்டிடலாம் நடிப்புல கல்வியில் சிறந்த தமிழ்நாடு என்று ஒரு நிகழ்ச்சியை அரசாங்க சார்பில் ஏதோ ஒரு ரெட் ஜெயண்ட் மூவி சார்பில் நடத்தினா மாதிரியாவும் சினிமா கம்பெனி சார்பில் நடத்தினா மாதிரியும் அதை ஒரு நிகழ்ச்சியை நடத்தி சினிமா நடிகர்கள்லாம் கூப்பிட்டு நடத்துறாங்கன்னா இதுக்கு முக்கிய காரணம் தேர்தல் களம். அதுவும் இந்த தேர்தலில் நாம் படுதோல்வி அடைய போறோங்கிற ஒரு பயம்.
இல்லை சார், இப்போ
உண்மையை பார்த்தோன்னா நம்ம
நீங்கள் பேசும்போது சொன்னீங்க, ஏன் முதல்வருக்கு அந்த புரிதல் இருக்காதா? இது ஒரு கல்வி விழா, நம்ம வந்து கல்வியாளர்கள்லாம் கூப்பிட்டு இதை வந்து நம்ம வந்து சிறப்பிக்கணும், அதை விட்டுட்டு ஏன் வந்து திரைத்துறை சார்ந்த பிரபலங்களை கூப்பிட்டு அதை வந்து அந்த விழாவை நடத்துறாருன்னு கேட்குறேன்.
அதாவது அவருக்கு புரிதல் இருந்தா இந்நேரம் தமிழ்நாட்டுல எப்படி எப்படியெல்லாம் இருக்கும். குடும்பம் இன்றைக்கு ஆட்சி செய்யாதுல. அப்ப முதலமைச்சர் ஒரு அணியா செயல்பட்டுக்கிட்டு இருக்காரு, அவருடைய மகன் ஒரு அணியா செயல்பட்டுக்கிட்டு இருக்காங்க, அவருடைய தங்கை ஒரு அணியா செயல்பட்டுக்கிட்டு இருக்காங்க, அமைச்சர்கள் KN Nair ஒரு அணியா செயல்படுறாரு, அதே தொகுதியில் இருக்கக்கூடிய திருச்சி சிவா ஒரு அணியா செயல்பட்டுக்கிட்டு இருக்காங்க. இப்படி குறுநில மன்னர் போல செயல்படும் போது அவரால் கண்ட்ரோல் பண்ண முடியாது. காரணம், அவல ஆட்சியை பத்தி அவரை புரிஞ்சிக்கூடிய அந்த சக்தியும் பவரும் அவர்கிட்ட இல்ல. தமிழ்நாட்டுல உண்மையிலேயே கல்வியில வந்து உயர்ந்து போயிருக்குமா என்று பாத்தீங்கன்னா, தமிழ்நாடு கடந்த காலங்கள்ல வந்து தமிழகம் கல்வியில் மிகவும் முன்னணி மாநிலமாக இருந்தது, இந்தியாவுக்கு எடுத்துக்காட்டு மாநிலமா இருந்தது. ஆனா இன்னைக்கு நிலைமை என்ன ஆச்சு, தமிழ்நாட்டுல மிகவும் பின்தங்கி போயிட்டோம். காரணம் என்னடா, கல்விக்காக ஒதுக்கக்கூடிய தொகுதிகள்லாம் நேரா மாணவர்களுக்கு போய் சேர்றதில்ல. அதிமுக ஆட்சி காலத்துல 38,000 கோடி ரூபாய் ஒதுக்கணும்னா அந்த 38,000 கோடியில வருஷத்துக்கு பல லட்சங்கள் லேப்டாப்பை கொடுத்தோம், பள்ளி மாணவர்களுக்கு சைக்கிள் கொடுத்தோம், பாட புத்தகம் கொடுத்தோம், நோட் புக்கு கொடுத்தோம், ட்ரெஸ்ஸு கொடுத்தோம், அவர்களுக்கு தேவையான அத்தனை வசதிகளை கொடுத்தோம். கல்லூரிகளை உருவாக்கணும், 108 கல்லூரிகள், 17 மருத்துவ கல்லூரிகள், 8 சட்ட கல்லூரிகள், வேளாண்மை கல்லூரிகள், கால்நடை புகை, இப்படின்னு கல்விக்காக ஒரு நிதியை ஒதுக்கி அந்த கல்விக்காக முழுமையா செலவழிச்சு தமிழகம் மிகச்சிறந்த மாநிலம் தமிழகத்துல அப்படின்னு நிலையை கொண்டு வந்தோம். ஆனா இன்னைக்கு காலை உணவு திட்டம் அதிமுக கொண்டு வந்த திட்டத்தை கொண்டு வந்து அந்த ஒழுங்கா அந்த உணவு திட்டத்தை எப்படி அங்க போயிட்டு இருக்குது கூட அந்த தரத்தை கூட சோதிக்கல. பள்ளி மாணவர்கள் கொடுக்கக்கூடிய உணவுல பள்ளி போய் விழுந்து ஒரு 38 மாணவர்கள் ஆஸ்பத்திரியில் அனுமதிக்கப்பட்டதுதான் மிச்சம். இந்த மாணவர்களோட உயிரோட போராடிக்கிட்டு இருக்கக்கூடிய இந்த அரசாங்கம் தான் இன்றைக்கு கல்வியில் சிறந்த மாநிலம் இருக்காங்க.
இல்லை சார், அவங்களும் மாணவர்களுக்கு ஊக்கத்தொகையெல்லாம் கொடுக்க தானே செய்கிறாங்க.
இவர்கள் சொன்ன பொய்கள் என்ன?
எந்த மாணவர்களுக்கு சார்? நீங்க அதிமுக ஆட்சி காலத்துல மாணவர்கள் படிப்புக்காக நீட் தேர்வை கொண்டு வந்த இந்த திமுக அரசுக்காக 7.5% இடஒதுக்கீடை கொண்டு வந்து அதுல மருத்துவ கல்வி மாணவர்கள் எல்லோரும் இலவசமாக படிக்கணும், படிச்சுக்கலாம்ங்கிற ஒரு நிலையை உருவாக்கணும், பல லட்சம் ரூபாய் செலவு செய்து. அது போல இப்ப ஏதாவது இருக்கா? நீங்க லேப்டாப் கொடுத்தோம்,
ஆக்கப்பூர்வமான திட்டங்கள் இல்லைன்னு சொல்றீங்க.
திட்டங்களும் இல்லை. இங்க தமிழகத்திலே மோசமான சட்டங்கள் தான் இருக்குது. இன்றைக்கு தமிழ்நாடு வந்து நீங்க பாத்தீங்கன்னா, நீங்க இப்ப பள்ளி மாணவர்கள் இன்னைக்கு பாத்தீங்கன்னா கடலூர் மாவட்டத்துல இப்ப என்ன பண்றான், அருவாவை எடுத்துக்கிட்டு பள்ளி மாணவர்கள் சண்டை போடுறான். காரணம், பள்ளிகளுக்கு பக்கத்துல கஞ்சா போதை எல்லாம் வித்துக்கிட்டு இருக்காங்க. பள்ளிகளுக்கு பக்கத்துல டாஸ்மாக் கடையை திறந்திருக்குது, அனுமதிச்சிருக்காங்க. இது எப்படி அந்த பள்ளியில் சிறந்த கல்வியில் சிறந்த மாநிலமாக இருக்கட்டும்? இந்த உயர்கல்வியில் படிப்பில் கடந்த 2021க்கு முன்னாடி அந்த ரேஷியோ வந்து 53% அதிமுக ஆட்சி காலத்துல. இந்தியாவிலே இரண்டாவது மாநிலம் கேரளாக்கு அடுத்து, ஆனால் இன்றைக்கு 6வது மாநிலம். இது வந்து அந்த ரேஷியோ உங்களுக்கு தெரியுமா? அதாவது மத்திய அரசாங்கம் இப்ப கொடுத்திருக்கக்கூடிய புள்ளி விவரப்படி நீங்க தென் மாநிலங்களை கேரளாக்கு அடுத்து, கர்நாடகாக்கு அடுத்து, இப்ப உத்தரகாண்டுக்கு அடுத்து, இப்ப நம்ம பின்னாடி மேகலாக்கு அடுத்து போயிட்டோம் நம்ம. இது வந்து இல்லை சார், நாம நம்ம ஆட்சியில வந்து என்ன பண்ணோம்னா கல்வி பள்ளியை வந்து அரசியல் கலப்படம் இல்லாம இது கல்வியை வந்து சரியான முறையில கொண்டு போயிட்டு இருந்தோம். இன்றைக்கு என்ன பண்றாங்க?
இதெல்லாம் கூட்டணி கட்சிகள் இல்லை, இதெல்லாம் கூட்டணி கட்சிகள் கேட்காதனால தான் நீங்க பேசும்போது அடிமையா இருக்காங்கன்னு சொல்றீங்களோ?
கூட்டணி கட்சி எதை சார் கேட்டாங்க? கூட்டணி கட்சிங்கிற பேர்ல அடிமையா தான் இருக்கிறாங்க. நான் கேட்கிறேன் உங்களுக்கு இன்னொன்னு சொல்றேன் தெரியுமா, இந்த கல்வியில இன்றைக்கு முன்னாடி எல்லாம் நாம படிக்கும் போதெல்லாம், நான் படிக்கும் போதெல்லாம் நீங்க ஆனாண்டா அம்மா, ஆவனாண்டா ஆடு, இப்படிதான் வரும். ஆனா இப்ப எப்படி வச்சிருக்காங்கன்னா, ஆனாண்டா வந்து ஆஞ்சநேயரு, ஈனாண்டா ஈசனு, ஈயனாண்டா ஈமன், இப்படி சாமி படத்துங்களை ஒன்னாம் வகுப்பு பேர்ல ஒன்னாம் வகுப்பு பாட புத்தகத்துல வச்சிருக்கக்கூடிய ஒரு RSS model ஆட்சி தான் இன்னைக்கு நடக்குது. சார் நீங்க கேட்டது பதில் சொல்லுங்க. சொல்லுங்க சார் நீங்க.
இல்லை சார், அதனால தான் கூட்டணி கட்சிகள் வாய் திறக்காம இருக்கிறாங்க. ஆனால் இப்போ வந்து தேர்தல் நேரம் நெருங்க நெருங்க வந்து தங்களுக்கு அதிக சீட்டு ஒதுக்குனாதான் நாங்கள் கூட்டணியில் தொடருவோம்னு சொல்றாங்களோ?
சரி, நீங்க திமுகவை பொறுத்த வரைக்கும்
இவ்வளோ நாளாக அவங்க மௌனம் காத்தாங்க, இப்போ திடீர்னு வந்து ரிபல் பண்ணுறதுக்கான காரணம் என்ன?
காரணம் வந்து சூழ்நிலை களம் மாறி இருக்கு அப்படின்னு அவங்க உணர்ந்துட்டாங்க. ரெண்டாவது வந்து திமுக வந்து எப்பொழுதுமே வந்து கூட்டணி கட்சிகள் வளர்வதை விரும்பவே விரும்பாது. அது எந்த கட்சியாக இருந்தாலும் சரி. நீங்க வந்து நீங்க அதாவது வந்து இன்றைக்கு பாருங்க, அதிமுக வந்து மனிதநேய மக்கள் கட்சிக்கு 3 தொகுதிகளை கொடுத்து அந்த கட்சியினுடைய அங்கீகாரத்தை பெற்றுக் கொடுத்தோம், வெற்றி பெற வச்சு. இன்றைக்கு என்ன ஆச்சுன்னா, திமுக கூட்டணியில அவங்க போட்டியிட்டு அந்த கட்சியினுடைய அங்கீகாரத்தை இழந்து போயிருக்கக்கூடிய நிலைமை. அதனால இந்த கட்சிகள் வளர்வதை அவர்கள் விரும்ப மாட்டார்கள்.
திமுக இதெல்லாம் திட்டமிட்டு செய்யறாங்களா சார்?
நீங்க காங்கிரஸ் இல்ல சார், எப்பயுமே திமுகவை பொறுத்த வரைக்கும் மத்தியிலே ஒரு ஆட்சி இருக்குதுன்னு வைங்களேன், அந்த ஆட்சிக்கு இணக்கமாக போவாங்க. கடந்த காலத்துல காங்கிரஸ் ஆட்சி காலத்துல இருக்கும்போது அவங்க என்ன தெரியுமா, அந்த 2G வழக்கை காரணம் காட்டி இவர்களை மிரட்டி 63 சீட்டு வாங்கினாங்களே. காங்கிரஸ் ஆட்சி 2011 காங்கிரஸ் ஆட்சி போனதுக்கு அப்புறம் 16லயா இருக்கட்டும் 21லயா இருக்கட்டும் 25 சீட்டுக்கு வந்துருச்சுல. அப்போ அவங்களுக்கு என்னன்னா மத்தியில உள்ள ஆட்சிக்கு பயந்து கொடுத்தாங்களே தவிர அவர்களுக்கான பிரதிநிதித்துவம் கொடுக்கணும்னு கூட்டணி கட்சிகள் கொடுக்கல. அவர்களுக்கு என்னடா ஒரு பயம் இருக்குது, அந்த பயத்தை போக்க சீட்டை கொடுத்தாங்க. இன்றைக்கு கள நிலவரம் கூட்டணி கட்சிகளுக்கு மிகப்பெரிய, ஏன்னா போற இடங்கள்லாம் கூட்டணி கட்சி போற இடங்கள்லாம் கூட மக்கள் கொதிச்சு பேசுறாங்க. ஏன்னா விலைவாசி உயர்வு, சொத்து வரி உயர்வு, டாஸ்மார்க் பிரச்சனை, இன்றைக்கு சட்டம் ஒழுங்கு கெட்டு போய் பெண்களுக்கு பாதுகாப்பு இல்லாத பிரச்சனைகள், இந்த பிரச்சனைகள்லாம் மக்கள் பேசும்போது இந்த கூட்டணி கட்சிகளுக்கு ஒரு அச்சத்தை கொடுக்குது. இருந்தாலும் இந்த அச்சமெல்லாம் எப்பொழுது மிகப்பெரிய அளவுல வெடிக்கும்னா இந்த வருட இறுதிக்கு பிறகு, ஜனவரி மாசத்துக்கு பிறகு தேர்தல் களம் அமையும் பொழுது மிகப்பெரிய வெடிக்கும். அந்த வெடிப்பின் மூலமாக பல கட்சிகள் அண்ணா திமுக கூட்டணிக்கு வரும். ஏன்னா இவர் வந்து திமுகவை பொறுத்த வரைக்கும், ஒரே ஒரு நிமிஷம், திமுக பொறுத்த வரைக்கும் கூட்டணி கட்சிகளை நம்பிதான் ஆட்சியில் இருக்கிறார்கள்.
நன்றி
கூட்டணி கட்சி பலத்தோட தான் ஆட்சியில் இருந்திருக்கிறாங்க. கூட்டணி கட்சிகள் இல்லாமல் வெற்றி பெற்றது இல்லை இது வரைக்கும். இப்பயும் அதே நிலையதான் இருக்குது. ஆனால் அதிமுக கடந்த காலங்களில் 2016 எல்லாம் கூட்டணி இல்லாம தனிச்சு போட்டு வெற்றி பெற்றிருக்கும். ஆகவே இந்த களத்தை பொறுத்த வரைக்கும் கூட்டணி கட்சிகளே எவ்வளவோ அவங்க பிரச்சனை பண்ணா கூட அப்பப்போ அவர்களுக்கு தேவையான பக்குவப்படுத்தி பதப்படுத்தி அவர்களுக்கு தேவையான வசதிகளை செய்து கொடுத்து அவர்களே அப்படியே அடிமை கூட்டமாக வச்சிருக்கார்கள். அந்த அடிமை கூட்டமாக இன்றைக்கு கமலையும் சேர்த்திருக்கிறாங்க.
நன்றி
அதனால இந்த கூட்டம் எல்லாம் கூடிய விரைவில் காக்கா குருவி பறக்கிற மாதிரி பறந்து போயிடும்.
நன்றி சார், நன்றி சார். தொடர்ந்து பேசுவோம் சார். ஜவஹர் அலி சார், உங்கள் நிறைவு கருத்தை பதிவு செய்யுங்க.
அதாவது இந்த ஆட்சி வந்து என்ன சொல்லி வாக்குறுதிகள் கொடுத்து வந்தாங்கன்ட்டு பார்க்கணும். அதுல விவசாய கடன் ரத்து செய்வோம்னு சொன்னாங்க, கல்வி கடனை ரத்து செய்வோம்னு சொன்னாங்க, அது இல்லாம மாதம் மாதம் மின் கட்டணத்தை நாங்கள் கொண்டு வருவோம்னு சொன்னாங்க, பெட்ரோல் டீசலுக்கு வந்து மானியத்தை கொடுப்போம்னு சொன்னாங்க, மதுக்கடைகளையும் மூடிடுவோம்னு சொன்னாங்க, இன்றைக்கு பழைய ஓய்வூதிய திட்டத்தை நாங்கள் கொண்டு வருவோம். இப்படி எத்தனையோ வாக்குறுதிகள் கொடுத்து ஆட்சிக்கு வந்தவர்கள் இந்த வாக்குறுதிகள் எதையுமே நிறைவேற்ற முடியாத இந்த சூழ்நிலையில் தான் கூடிய விரைவில் தேர்தல் இருக்குது, வர இருக்கிறது. இப்ப பாத்தீங்கன்னா காங்கிரஸ் கட்சியினுடைய தலைவராக இருக்கக்கூடிய செல்வ பெருந்தகையை பொறுத்த வரைக்கும் அவர் முழுக்க முழுக்க அவர் திமுக காரராகவே செயல்படுகிறார் என்பதனாலதான், திமுகவினுடைய ஆதரவுனால்தான், திமுகவினுடைய அழுத்தத்தின் காரணமாகத்தான் அன்றைக்கு ராகுல் காந்தி இவரை வந்து அந்த கட்சியினுடைய தலைவராக போட்டாங்க. ஆனால் அதனாலதான் என்னமோ அவர் முழுக்க முழுக்க காங்கிரஸ் கட்சியினுடைய தலைவராக இதுவரைக்கும் பேசின வரலாறே இல்லை. திமுகவினுடைய பிரதிநிதியாகவே தான் அவர் பேசிட்டு வர்றாரு. இன்னும் சொல்ல போனால் திமுக வந்து தங்களை வந்து காப்பாத்திக்கிறதுக்காக வேண்டி பல்வேறு பல்டிகள்லாம் அடிச்சாங்க. குறிப்பா சொல்லணும்னா கருணாநிதிக்கு பேர்ல வந்து ஒரு நூலகம் அமைக்கிறதா இருக்கட்டும், கருணாநிதி பேர்ல வந்து சட்டமன்றத்துல வந்து போட்டோ வைக்கிறதாக இருக்கட்டும், கருணாநிதிக்கு சிலை வைக்கிறதாக இருக்கட்டும், கருணாநிதியில வந்து உருவச்சிலை அமைப்பு, இது மாதிரி விஷயங்களை எல்லாத்துலயும் பாரதிய ஜனதா கட்சியினுடைய முக்கிய தலைவர்களும் RSS தலைவர்களையும் அழைச்சி தான் கூப்பிட்டாங்க. ஆனால் அவர் இந்த கட்சியினுடைய கூட்டணி கட்சியினுடைய தலைவராக இருக்கக்கூடிய ராகுல் காந்தி அழைக்கவே இல்லை. ஆனா அப்போது கூட நீங்கள் செய்வது சரிதானா, நாங்கள் கூட்டணி கட்சியா இருக்கிறோமே, அகில இந்திய தலைவர் ராகுல் காந்தியை கூப்பிடாம நிகழ்ச்சியை வைக்கிறீங்களேன்ட்டு அவர் கேட்கறதுக்கு தைரியமும் இல்லை, அவருக்கு எந்த விதமான அருகதையும் இல்லாத நிலையில் தான் அவர் தலைவராக செயல்படுறார். இது வந்து காங்கிரஸ் கட்சிக்காரங்களுக்கு ஒரு மிகப்பெரிய கொதிப்பை உருவாக்கி உருவாயிருக்கு. இப்ப இவர் போற போக்கு வந்து மிகப்பெரிய கொதிப்பு. ஏன்னா ஒரு திமுக காரன் என்ன பேசுவானோ அதை தான் அவர் பேசுறாரு.
நன்றி நன்றி சார், நன்றி சார்,
அதனால இன்றைக்கு கூட்டணி கட்சிகளை பொறுத்த வரைக்கும் திமுக என்ன சொல்லுதோ ஆமாம் ஜாமி சொல்லுவாங்க, அதிகபட்சமாக 3 மாசம். அதற்கு பிறகு அவர்கள் நிலைப்பாடே வேற மாதிரி எடுப்பாங்க. ஏனென்றால் களத்தில் இருப்பது அதிமுக, மக்களுடைய மனதில் இருப்பது அதிமுக என்பதை உணர்ந்திருக்காங்க. வரக்கூடிய தேர்தல் எங்களுடைய புரட்சி தமிழர் எடப்பாடியார் அடுத்த வருடம் மே 1ஆம் தேதி தமிழகத்தினுடைய முதலமைச்சர் ஆகக்கூடிய அந்த தேர்தலாக இருக்க போகிறது என்பது அறுதியிட்டு உறுதியிட்டு நான் சொல்ல கடமைப்பட்டேன்.
நன்றி சார், நன்றி சார், நன்றி சார்.